வயிற்றிலே குழந்தை உருவான பிறகு அபோர்ட் பண்ணுகிறார்கள், அபோர்ஷன் செய்வதை பார்க்கிறோம். குழந்தை வயிற்றில் தரித்து விட்டால் அந்த குழந்தையை எக்காரணம் கொண்டும் வெளியே கொண்டு வரக்கூடாது. சில நேரங்களில் உண்மையாக மருத்துவ காரணங்கள், இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான காரணங்கள் இருந்தால் முதல் 40 நாட்களுக்குள் அதை அபோர்ட் பண்ணலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப தாய் குழந்தையை சுமக்கக்கூடிய அளவுக்கு கர்ப்பப்பையை கொண்டிருக்கவில்லை, அல்லது கையிலே இப்போது ஒரு குழந்தை இருக்கிறது, இந்த குழந்தையும் உருவானால் கையில் இருக்கிற குழந்தை ஒரு வீக்கான குழந்தை, எனவே இருக்கிற குழந்தை மௌத்தாகிவிடும் அல்லது அதனுடைய உயிருக்கு ஆபத்து வரும் என்கிற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அந்த தாய் அபோர்ஷன் செய்யலாம். எப்போது அபோர்ஷன் செய்யலாம்? முதல் 40 நாட்களுக்குள் மட்டும்தான். அதற்கு பிறகு அது வடிவம் பெற்று விடுகிறது வயிற்றிலே. இந்த வடிவம் பெற்ற பிறகு குழந்தைகளை அபோர்ஷன் செய்வது கூடாது என்பது உலமாக்களுடைய நிலைப்பாடாகும். இதுல கவலை என்னவென்றால், இது அரிதாக இருந்தாலும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. ஸ்கேன் பண்ணி பார்த்துவிட்டு குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் அபோர்ஷன் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, பெண் குழந்தைகளை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டு விட்டால், அப்ப பெண் குழந்தை நன்மாராயம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய மக்கள் இந்த பெண் குழந்தைகளை அபசகுணமாகவும் குடும்பத்திற்கு சுமையாகவும் கருதுகிறார்கள். இது ஒரு கொலை. இப்படி வயிற்றில் குழந்தை ஒரு உருவம் கொடுக்கப்பட்ட பிறகு, அதிலும் குறிப்பாக உயிர் ஊதப்பட்ட பிறகு அபோர்ட் பண்ணப்படுமாக இருந்தால் இதை செய்கிற தாயும் தந்தையும் கொலைகாரர்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கொலைகாரர்களாகவே வந்து நிற்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு பக்கம் ஒரு பாவம் செய்கிறார்கள், அதுவும் பெரும் பாவம் தான். என்ன பாவம் என்று கேட்டால், 2 குழந்தை கிடைத்ததற்கு பிறகு பெர்மனண்டாக பர்த் கண்ட்ரோல் பண்ணி விடுகிறார்கள், குழந்தை பெற முடியாமல் ஆக்கி விடுகிறார்கள். இது ஹராம். தற்காலிகமான குடும்ப கட்டுப்பாடுகள் செய்வதாக இருந்தால் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறது. தற்காலிகமான குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளானிங் செய்வதாக இருந்தால் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் நிரந்தரமாக குழந்தை வேண்டாம் என்ற முடிவெடுப்பது, அதற்குரிய ஏற்பாடுகளை மருத்துவ ரீதியாக செய்வது என்பது தெளிவான ஹராம், பெரும்பாவமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தரக்கூடிய ஒரு நிஅமத் குழந்தைகள்.
சில நேரங்களில் உங்களிடம் இருக்கிற இரண்டு குழந்தைகளும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒரு விபத்தில் மௌத்தாகிவிட்டால் அதற்கு பிறகு குழந்தைக்காக ஏங்குகிறீர்கள். ஆனால் உங்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த நேரத்திலே தத்தெடுக்கலாமா என்று திரும்ப கேள்வி கேட்கிறீர்கள். அல்லது உங்களுக்கு குழந்தை பெற முடியாது என்பதை வைத்து உங்களுடைய கணவன் இன்னும் ஒரு பெண்ணை மணம் முடித்துக் கொள்ளட்டுமா என்று உங்களிடம் கேட்கிறார். அப்போது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது. எனவே அன்புள்ள சகோதரிகளே, இந்த குழந்தைகளை வயிற்றில் வைத்து கொலை செய்கிற வேலை செய்யாதீர்கள். கொலைகாரன், உங்களால் ஒரு உயிரை கொலை செய்ய முடியுமா? உங்களுடைய பிள்ளை உலகத்தில் இருக்கும் போது கத்தியால் அந்த பிள்ளையின் கழுத்தை அறுத்து அல்ல அந்த குழந்தைக்கு நீ விஷத்தை கொடுத்து உங்களால் கொலை செய்ய உங்களுடைய மனம் இடம் தருமா? நிச்சயமாக தராது. அப்படியாக இருந்தால் அந்த குழந்தையை உங்களுடைய வயிற்றுக்குள் வைத்து கொலை செய்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வருகிறது? உண்மையிலேயே ஈமான் போதாத காரணத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு குழப்பம்தான் இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.